பேங்க்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணணும், அதுக்கு KYC வேணும். ஹவுசிங் லோன் வேணும், கார் லோன் வேணும், டூ வீலர் லோன் வேணும், கிரெடிட் கார்டு வேணும், ஏன் ஹோம் அப்ளையன்ஸ் லோன் வேணும்னாலும் KYC வேணும். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணாலும் KYC வேணும், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணதாலும் KYC வேணும். KYC, KYC, KYC. இப்படி இந்த KYCன்னு சொல்லப்படுற ஆதார் கார்டு, பேன் கார்டு, போட்டோன்னு இதை எத்தனை வாட்டி எத்தனை விஷயத்துக்கு நாம கொடுத்துருப்போம் யோசிச்சு பாருங்க. இனிமே அந்த கவலை வேண்டாம். ஒரே ஒரு முறை KYC பண்ணி அந்த KYCயை வந்து இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா நிதி நிறுவனங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும், அதுவும் மத்திய அரசினுடைய தரவுத்தளம் வாயிலாவே அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தா இதெல்லாம் சாத்தியமா தானே கேக்குறீங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம விரிவா தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesaN Voice, நான் உங்கள் நேசன் நாகராசன். KYCனா என்ன, CKYCனா என்ன? KYCனா நோ your customer, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருந்து வாங்குற ஆவணங்கள். CKYC அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்னால இயக்கப்படுற ஒரு பிரிவு. இதை தான் இப்போ புதுசா கொண்டு வந்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். இந்த CKYC டிபார்ட்மெண்ட்டை இந்திய அரசோட நிதி அமைச்சகம் இருக்குல்ல, மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ், அவங்க தான் தொடங்கி நிர்வாகம் பண்ற விஷயத்த சிர்சாய் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அதாவது உங்களுடைய நம்மளுடைய தகவல்கள் அடங்கின அந்த தொகுப்பு இருக்குல்ல, இது சென்ட்ரல் கவர்மெண்ட் உருவாக்கி இருக்கிற ஒரு பிரிவின் கீழே இயங்க போகுது. இதுக்கப்புறம் இந்த பிரிவின் கீழே நாம வந்து கொடுக்குற இந்த ஆவணங்கள் எல்லாமே சரியா சொல்லணும்னா ஒரு டிஜிட்டல் லாக்கர் மாதிரி செயல்படும். ஒரு ஒருத்தருடைய தகவல்கள் எல்லாமே இந்த KYCன்னு சொல்லப்படுற ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் இது எல்லாத்தையுமே சேமிச்சு வச்சு சம்பந்தப்பட்ட துறைக்கு வந்து கொடுக்குற மாதிரி. அதுக்காக வந்து ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் பண்ணி கொடுக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இப்போ நம்ம பதிவு பண்ற ஒரு ஒன்றும் இருக்கு இல்லையா, ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் லோன் எடுக்கிறாருன்னா அதுக்கு எல்லா செட் ஆஃப் டாக்குமெண்ட்டுமே ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கணும். அதே போல இன்னொரு இடத்துல லோன் பண்ண போறாரா, திரும்ப அதே மாதிரி முதல்ல இருந்து எல்லாமே கொடுக்கணும். ஒரு சில வாட்டி என்ன பண்ணுவாங்க, இதுல கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணி இதுல கொடுத்துருப்பாங்க. அப்ப என்ன ஆயிட்டு இருக்கும்னா இதுல ஒரு தகவலும் அதுல ஒரு தகவலுமா போயிட்டு இருக்கும். அப்படி நிறைய அந்த மல்டிபிகேஷன் நடக்கிறதுலையும் அதுல குளறுபடி நடக்கிறதுலையும் குறிப்பா ஜெராக்ஸ் எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்து கொடுத்து நம்மளுடைய தகவல்கள் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுறதுலையும் தடுக்கிறதுக்கு தான் இந்த ஒரு விஷயத்த கொண்டு வரதுதான் சொல்றாங்க.
அப்படி இருக்கும்போது நமக்கு ஆதார் அட்டை இருக்கு இல்லையா, அந்த ஆதார் அட்டை மாதிரி 14 டிஜிட் எண் வந்து கொடுத்துருவாங்க. CKYC ID கார்டுன்னு சொல்லி ஒரு ஐடி கார்டு வந்துடும். அந்த ஐடி கார்டில் நம்மளுடைய பேரு, டேட் ஆஃப் பர்த்து, நம்மளுடைய மெயில் ஐடி, மொபைல் நம்பரு, அதோட நம்மளுடைய அட்ரஸ் எல்லாமே பிரிண்ட் ஆகிருக்கும். இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்த நம்மளுடைய KYC documents இருந்தால் எடுத்திருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம லோனுக்கு எங்கேயா போக போகிறோம், இல்லை ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு எந்த விஷயத்த பண்றதா இருந்தாலும் உங்களுடைய ஐடி அண்ட் அட்ரஸ் ப்ரூஃப், ஃபோட்டோலாம் எடுத்துட்டு போய் திரும்ப சப்மிட் பண்ணணுன்ற எந்த அவசியமும் இல்லை. இந்த 14 டிஜிட் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த 14 டிஜிட் நம்பர், இதை கொண்டு போய் கொடுத்தா போதும், அவங்க இந்த தேசிய தரவு தளத்துல இருந்து எடுத்து செக் பண்ணி பார்த்துப்பாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து மல்டிபிகேஷனா போறது, பல இடங்கள்ல போறது வந்து தவிர்க்கப்படும். ஒரே தகவல், இப்ப என்னை பத்தி நான் ஒரு தகவல் வந்து பதிவாயிடுச்சு அப்படின்னா அந்த ஒரே தகவல் தான் எல்லா இடத்துக்குமே போகும். அதனால வந்து தவறுகள், குளறுபடிகள் இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படுது. இது மிக முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த CKYC ஆனது எப்படி செயல்படுது, நாம அதுக்கு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அப்லோட் பண்ணணுமான்னு கேட்டா அதுதான் கிடையாது. இதுக்கு முன்னாடி நாம லோனுக்கு, மியூச்சுவல் ஃபண்டுக்கு, இன்சூரன்ஸ்க்கு இதுக்கெல்லாமே வந்து டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருப்போம் இல்லையா? அப்படி கொடுத்துருக்கும் போது நம்மளுடைய மொபைல் நம்பரும் சேர்த்து தான் கொடுத்துருப்போம். அந்த மொபைல் நம்பரின் வாயிலா நம்மளுடைய CKYC, அந்த KYC details எல்லாமே தேடி எடுத்து அதை நமக்கு ஃபிக்ஸ் பண்ணி இந்த 14 டிஜிட்டான யூனிக் ஐடென்டி கார்டை நம்ம கொடுத்துருவாங்க. இந்த கார்டை மட்டும் இதுக்கப்புறம் நம்ம வச்சுக்கிட்டா போதும், தேவையான இடங்களுக்கு நம்ம பயன்படுத்தினா போதும் அப்படின்னு தான் சொல்றாங்க. சரி, CKYCக்கான வெப்சைட் கொண்டு வந்துட்டாங்க, எல்லாமே சென்ட்ரலைஸ் பண்ணிட்டாங்க, நம்மளுடைய தகவல் எல்லாமே கொடுக்குறோம். அப்படி இதெல்லாமே சரி, இதனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மல்டிபிகேஷன் தவிர்க்கப்படும். ஒவ்வொரு வாட்டியும் ஜெராக்ஸ் எடுத்துட்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் தவிர்க்கப்படும். அது போக நம்ம கொடுக்குற டாக்குமெண்ட்ஸை அவங்க ஆன்லைன்ல ஏற்றி அதுக்கப்புறம் அதை வெரிஃபிகேஷன் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அது ஒரு பெரிய ஒரு நடைமுறையா ஒரு சில நாட்கள் போகும். அந்த வேலையெல்லாம் இப்போ சிம்பிளிஃபை ஆயிடுச்சு. ரொம்ப சுருக்கமா நம்ம ஏற்கனவே டிஜிட்டல் தரவுத்தளத்துல தகவல் இருக்கிறதுனால இந்த CKYC நம்பரை பதிவு பண்ணா போதுமானது. அதுவே ஆன்லைன்ல நம்ம தரவுகள் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி தேடி எடுத்துக்கும். அதுல இருக்க தரவுகள் உடனடியா இணையதளத்துல ஏறுறதுனால இந்த ப்ராசஸ் பண்றாங்க இல்லையா, வெரிஃபிகேஷன் பண்றது, இதெல்லாமே ரொம்ப துரித கதியில எக்ஸ்பிரஸ் வேகத்துல நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபினான்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்குமே ஒரு ஒரு தகவலை நம்ம கொடுக்குற மாதிரி இல்லாம ஒரே தகவலை நம்ம டிஜிட்டலைஸ் பண்ணதுனால எல்லாத்துக்குமே அந்த ஒரு தகவல் வந்து சீரா போய் சேரும். அதனால டிஜிட்டலைஸா ஆனதுனால முன்ன பின்ன முரண்பாடா வருது, இனிஷியல் முன்னாடி போறது பின்னாடி போறது, அப்பா பேரை தப்பா போறது, டேட் ஆஃப் பர்த் தப்பா போறது, அட்ரஸை தப்பா போறதுன்னு சொல்லி எந்த விதமான சிக்கலும் குளறுபடியும் இதுல நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு இந்த CKYC சார்ந்த புரிதல் உண்டாயிருக்கும்னு நம்புறேன். இதை நாம எப்படி அணுகிறது, எப்படி நாம இந்த CKYC ID கார்டை எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப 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 சுலபமான விஷயம்தான். வழக்கம் போல ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, உங்க மொபைல்லையோ இல்ல பிசிலையோ கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல CKYCன்னு டைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்ல வருது இல்லையா இந்த லிங்க், இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் இப்படிதான் இருக்கும். இதுல மேல ரெஜிஸ்டர் லாகின் இருக்கு பாத்தீங்களா, கீழே பாருங்க இந்த பட்டன், இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் பதிவு பண்ணுங்க, கேப்சா கோட் போடுங்க. போட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும். உங்களுடைய மொபைல் நம்பர்ல இப்ப நீங்க தந்திருப்பீங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பர்ல என்ன டீடைல்ஸ் வந்து இருக்கு அப்படிங்கறத இப்படி வரிசையா காட்டுது பாருங்க. இந்த மாதிரி காமிச்சிடும். எந்த வருஷம் பதிவு பண்ணாங்க, யார் பதிவு பண்ணாங்க எல்லாமே காட்டும். எதுல உங்க டீடைல்ஸ் சரியா இருக்கோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ்ல உங்களுடைய 14 டிஜிட் நம்பர், அந்த CKYC unique identification number சொன்னேன் இல்லையா, அந்த நம்பரும் உங்களுடைய அந்த CKYC ID கார்டும் லிங்க்கும் அனுப்பிச்சிடுவாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா PDF ஒன்று டவுன்லோட் ஆகும். அந்த PDF open பண்றதுக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்குல்ல, அதுதான் பாஸ்வேர்ட். பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணீங்கன்னா இப்படி உங்களுக்கு CKYC ID card open ஆயிடும். இதை நீங்க பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டாவது நடைமுறை, உங்க அருகாமையில் உள்ள CSC பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு இந்த ப்ரொசீஜரும் பண்ணி கொடுத்துருவோம். இதை பத்தி தெளிவான விளக்கமும் கொடுப்போம். கையோட இந்த கார்டையும் பிளாஸ்டிக் கார்டில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க உங்க பர்ஸ்ல வைக்கிறதுக்கு வசதியா. இவ்வளவுதாங்க விஷயம். CKYC அப்படிங்கிறது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி, டிஜிட்டல் இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல் அப்படின்னு சொல்றாங்க. இது நிதி சார்ந்த விஷயங்கள்ல நிறைய துரிதகதியில நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும், வழிவகை செய்யும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசினுடைய கூற்றாவும் அறிவிப்பாகவும் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதை நான் தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன். இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். அதோட இந்த வீடியோக்கு லைக் தட்டிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டங்குன்னு தட்டினீங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெற்றுக்கலாம். நம்ம சேனலை பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும்.
அடுத்து ஒரு சிறப்பான காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.
Information, information is wealth.